ஒரு மனிதனுடைய செயலால் அவனுக்கு கர்மா ஏற்பட்டிருக்கிறது. அது நல்ல கர்மா என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது அது இஜென்மத்தில் வளமான கொடுப்பினையும், இஜென்மத்திலும் அவன் தன்னுடைய செயல்களை மாற்றிக்கொள்வதன் மூலமாக வெற்றியடைய முடியும். தெய்வ வழிபாடு ஒன்று மட்டுமே இங்கு பண ஈர்ப்பு விதி. ஓம் ஸ்ரீம் கிரீம் I'm மகாலட்சுமியை கமலதாரிண்யை சிம்மவாகின்யை ஸ்வாஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
பணம் ஈர்ப்பதற்கான அற்புதமான விதிமுறைகள், விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுப்பீங்க. இன்னைக்கு நீங்க என்ன சார் கொடுக்க போறீங்க?
நிச்சயமாமா. அதாவது பண ஈர்ப்பு விதி அப்படின்றத பத்தின நிறைய விளக்கங்கள் நிறைய நிலையில வந்து மக்களை போய் சென்றடைகிறது. முதல்ல பண ஈர்ப்பு விதியினுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, அதாவது பணத்தை ஈர்க்க நினைப்பது என்பது வழிபாடா செயல்பாடா அப்படின்றதுலேயே மக்களுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கிறது. அதாவது ஒரு மனிதனுக்கு அவன் வாழ்வில் பணம் நிறைய பெறுகிறான் அப்படின்னா அவனுடைய செயல்தான் அதற்கு முக்கிய காரணம். செயலினுடைய பிரதிபலிப்பு தான் சனி, சனியினுடைய பிரதிபலிப்பு தான் கர்மா. அப்போ இந்த இடத்துல ஒரு மனிதனுடைய செயலால் அவனுக்கு கர்மா ஏற்பட்டிருக்கிறது. அது நல்ல கர்மா என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது அது இஜென்மத்தில் வளமான கொடுப்பினையும், அதுவே ஒரு தீய கர்மா என்ற ஒரு நிலை ஏற்படும் பொழுது அது அவனுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை எடுத்து வைக்கக்கூடிய நிலைக்கு தடைகளையும் அது ஏற்படுத்துகிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு மனிதனுக்கு எப்படி ஒரு செயல் வெற்றியையும் நல்ல கொடுப்பினையும் கொடுக்கிறதோ அதே போல போன ஜென்மத்தில் தான் செய்த வினையினுடைய தாக்கத்தை அவன் குறைப்பதற்கு இஜென்மத்திலும் அவன் தன்னுடைய செயல்களை மாற்றிக்கொள்வதன் மூலமாக வெற்றியடைய முடியும் என்பதனுடைய ஒரு முழு தொகுப்பு தாமா பண ஈர்ப்பு விதி. புரியுதுங்களா? ஏன்னா பண ஈர்ப்பு விதி அப்படின்னாலே மக்களுடைய மனதுல ஒரு பெரிய விஷயமா இருக்கிறது என்னன்னா, தெய்வ வழிபட்டு தெய்வத்தை வழிபட்டால் பணத்தை பெறலாம் என்ற ஒரு நிலைப்பாடு அதிகம் இருக்கிறது. அதை நிறைய பேரும் வழிமொழிகிறார்கள். அப்போ இந்த இடத்துல நாம ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தெய்வ வழிபாடு ஒன்று மட்டுமே இங்கு பண ஈர்ப்பு விதி ஆகாது. ஏன்னா தெய்வத்தை கூட இன்று மக்கள் எப்படி இருக்காங்கன்னா குழம்பிய மனநிலையில் தான் வழிபடுகிறார்கள். புரியுதுங்களா? அப்படின்னா என்னன்னா, தன்னுடைய தேவைகள் என்ன என்பதை அறியாமல், தன்னுடைய தேவை எது என்பதை தெளிவாக பிரபஞ்சத்திடம் முறையிடாமல் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எனக்கு பணம் வேணும் பணம் வேணும் என்ற ஒரு குறிக்கோளோட செயல்படுகிறார்கள். முதல்ல பணம் அந்த இடத்துல வரணும்னா அந்த இடத்துல முதல்ல சனி பகவான் ஒத்துழைக்கணும். சனி அப்படின்னா என்னன்னா உழைப்பு. அப்போ இந்த இடத்துல உழைப்பு என்ற ஒரு மிகப்பெரிய பலம் இருக்கும் பொழுதுதான் அந்த இடத்துல சுப சுக்கிரனுடைய தொடர்பு அங்க ஏற்படும். ஒருவேளை உழைப்பு இல்லை, வெறும் சனி மட்டும்தான் அங்க செயல்படுறாருன்னா அவர் தான் நம்ம சோம்பேறி. அதாவது சொல்லுங்க, எதை சொல்ல வரீங்க?
சொல்லுங்கம்மா.
கரெக்டா சொன்னீங்க சார். இப்ப உழைப்பு தான் வந்து பணம் ஈர்ப்பதற்கான பிரதானமான அஸ்திவாரம் அப்படின்னாக்க, மூட்டை தூக்கும் என்னுடைய சகோதரர்கள் இவங்கள மாதிரி வேற யாரு சார் கடினமான உழைப்பாளிகள்? ஆனா அவங்க எல்லாம் இன்னைக்கு ஒரு வாய் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு தானே சார் இருக்காங்க.
அதாவதுமா, நான் இப்பதான் சொன்னேன், ஒரு மனிதனுடைய வாழ்வில் அவனுடைய செயலே அவன் என்ன செய்ய போகிறான், என்னவற்றை அனுபவிக்க இருக்கிறான் என்பதை தீர்மானிக்கிறது அப்படின்றத சொல்றேன். இதே மூட்டை தூக்கும் தொழிலாளி, இதே வந்து பாத்தீங்கன்னா தள்ளு வண்டியில உணவு விற்றவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து ஆயிரம் உணவு விடுதிகளுக்கு அதிபராகி இருக்காங்க. ஏன் அதிபராகி இருக்கிறாங்க அப்படின்னா, அவருடைய செயல் தான் வந்து வாழ்வுல உயரணும், நிறைய பணத்தை ஈர்க்கணும், இந்த இடத்துல நான் மூட்டை தூக்குறேன், இந்த மூட்டையை நான் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரியா மாத்தணும் அப்படின்ற நேர்மறை எண்ணம் உள்ளவருக்கு அந்த பண ஈர்ப்பு விதி சரியாக செயல்படும். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல நம் நம்மளுடைய தகுதி இது மட்டும்தான். நமக்குன்னு ஒரு வட்டத்தை போட்டு நமக்கு வருமானம் ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் தான், இதுதான் நமக்கு காலத்துக்கும், நமக்கு எந்த கொடுப்பினையுமே இல்லை இப்படி என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு உள்ளவருக்கு ஒரு நாளும் பண ஈர்ப்பு விதியும் செயல்படாது. செயலும் அந்த இடத்துல என்ன பண்ணப்படுது, ஒரு விதியையும் இறந்த காலத்தையும் மட்டுமே அது என்ன பண்ணப்படுதுன்னா திரும்பி திரும்பி சுழற்சி அடைய வைக்குது. அதனால இப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்களுக்கு பண ஈர்ப்பு விதி செயல்பட முடியாது. அப்படிப்பட்டவர்கள் தான் வாழ்நாள் வரையிலும் கடைசி வரையிலும் அந்த மூட்டை தொழிலை மூட்டை தொழிலாகவே செய்து கொண்டிருப்பவர்கள். புரியுதுங்களா? இதே கூட இன்னைக்கு நான் ரெண்டு மூட்டை தூக்குனேன், நாளைக்கு நாலு மூட்டை தூக்குனா எனக்கு அறுநூறு ரூபாய் கிடைக்கும்னு மாறுறாங்க பாத்தீங்களா? அவங்க சிறந்த பண ஈர்ப்பு விதியாளர். என்னால ரெண்டு மூட்டை தான் கூக்க தூக்க முடியும், இது எனக்கு கிடைச்சா போதும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? அவங்களால பணத்தை ஈர்க்க முடியாது என்பதுதான் நீங்க கேட்ட கேள்வியினுடைய ஒரு வெளிப்பாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அற்புதம் சார். ஹார்ட் ஒர்க் மட்டும் பத்தாது, ஸ்மார்ட் ஒர்க்கும் வேணும் அப்படின்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசுங்க.
நிச்சயமாமா. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் தன்னுடைய அடிப்படையில தான் பணத்தை ஈர்ப்பதற்கு தனக்குள் நல்ல தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டும். தகுதி அப்படின்னா என்னன்னா புறத்தகுதி. புறத்தகுதி அப்படின்றது என்னன்னா ஒருவனுடைய பேச்சு, ஒருவனுடைய உடை பாவனைகள், இது எல்லாமே எப்படி இருக்கும்னா நேர்மறை அப்படின்ற ஒரு சுத்த தன்மையோடு இருக்க வேண்டியது அவசியம். தனக்கு எது தேவையோ அதை வந்து அந்த நிலையில உறுதியா இருக்கணும். அதாவது குழப்பம் அடையவே கூடாது. இப்போ எனக்கு ஒரு கார் தேவை அப்படின்னா அந்த காருக்கு தேவையான உழைப்பும் செயலும் அதற்கான நிலைக்கு நாம் நம்மை எப்படியெல்லாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படை உணர்வை நம்ம என்ன பண்ணிக்கணும்னா புரிஞ்சுக்கணும். இது எப்படி சாத்தியமாகிறது, இதனுடைய அடிப்படை தாத்பரியம் என்ன அப்படின்னாமா, பொதுவா இந்த சந்திரன் என்ற கிரகம் வந்து நான் போன வார எபிசோட்லயே சொன்னேன், சந்திர கிரகம் அப்படின்ற ஒரு கிரகத்துக்கு குருவினுடைய சுபபலம் ஏற்பட்டால் அவர் வந்து தெளிந்த மனதை உடையவர். அதாவது தேவையில்லாத சிற்றின்பத்துக்கு அவருடைய மனநிலை என்ன பண்ணாதுன்னா வழிவகுக்காது. அப்போ ஒரு மனிதன் பணத்தை ஈர்க்க வேண்டும் என்றால் அவனுடைய தகுதி, அவனுடைய கனவு எத்தகையது அப்படின்றத முடிவு செய்து ஒரு சில விஷயங்களிலிருந்து அவன் விடுதலை ஆகும் பொழுதுதான் அந்த பணத்தை ஈர்க்க முடியும். நாம சிற்றின்ப வாழ்க்கையிலேயே சுழன்று கொண்டு நம்ம எப்பொழுதுமே கடவுள் வழிபடுகிறேன், எதுவும் கிடைக்கவில்லை என்ற ஒரு புலம்பலையும் எடுத்துக்கொண்டு உழைப்பும் இல்லாமலும் அதே போல குறிக்கோளும் இல்லாமலும் நாம் செயல்பட்டால் இந்த பணத்தை நம்மால் என்ன செய்ய முடியாது, ஈர்க்க முடியாது. இதற்கு கர்மா என்பதற்கு மாறாக பண ஈர்ப்பு விதியும் பரிகாரமும் சந்திரனுடைய காரகத்தை பொறுத்தது. சோ பண ஈர்ப்பு என்பது சந்திரனை வலுப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். சந்திரன் அப்படின்ற ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்தில் உச்சம் அடைவதனால அது பெரும் பொருளீட்டுவதற்கு உதவக்கூடிய ஒரு கிரகம். இப்ப நம்ம அடுத்தடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சந்திரனுடைய இந்த பண ஈர்ப்பு விதி யாரிடம் சரியாக செயல்படாது என்பதை பற்றி பார்க்கலாமா?
சார், பணம் எங்களை தேடி ஓடி வரணும்னாக்க நாங்க என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது?
ஓகேம்மா. முதல்ல எப்போதுமே நம்மளுடைய தனிப்பட்ட விஷயம் என்றால் என்னன்னா எதை செய்யக்கூடாது அப்படின்றது சொல்றது தான் நமக்கு மிக முக்கியம். செய்யக்கூடாதது சரியாக இருந்தால் செய்பவனையும் வருபவனையும் அது நிச்சயமாக சிறப்பாகவே அமையுமா. இப்ப முதல்ல மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறான எண்ணம் என்ன அப்படின்னா, தெய்வ வழிபாடும் விக்கிரக வழிபாடும் பக்தியினுடைய உச்சமும் பணம் தரும் என்பதினுடைய மனநிலை. நல்லா அதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் நிறைய நபருடைய வீட்டுல இந்த விக்கிரக வழிபாடு என்ற ஒரு நிலைப்பாடு அதிகம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா பக்தியினுடைய உச்சம் என்பது விக்கிரக பூஜை தான். பக்தியினுடைய உச்சம் என்பது நம்ம அன்றாடமும் சதா இறைவனை நினைத்து கொண்டிருப்பதுதான் அப்படின்றத இந்த இடத்துல மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா முடிவு செய்து விடுகிறார்கள். அதாவது பக்தி என்பதினுடைய ஒரு முழு விளக்கம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனதை தேவையற்ற சிந்தனைகளுக்கு உட்படுத்தாமல் நம்மளுடைய சரீரத்தோடும் பரம்பொருளோடும் தொடர்பிலிருந்து நாம் செய்ய வந்திருக்கக்கூடிய கர்ம வினைகளை சரியாக செய்வதற்கு ஒரு வழிகாட்டி தான் பக்தி. புரியுதுங்களா? ஆனா நம்ம மக்கள் எப்படி இருக்காங்கன்னா பக்தி அப்படின்ற ஒரு நிலையில இருக்காங்க. ஆனா செய்யக்கூடாத எல்லா செயல்களையுமே தன்னுடைய அன்றாட வாழ்வுல செய்யறாங்க. அப்போ இந்த இடத்துல ஒருவனுடைய செயலே இங்க பண ஈர்ப்பு விதிக்கு தீர்மானம் ஆகிறது அப்படின்றத சொல்றேன். ஆனா இந்த இடத்துல கடவுளையும் வழிபடுகிறார்கள், செய்யக்கூடாத செயல்களையும் இங்கு செய்கிறார்கள். இதுல எப்படிமா பிரபஞ்சத்துக்கு தான் கேட்க வேண்டிய செயல்கள் சரியாக போகும்? கேட்காது இல்லையா? அப்போ இதுல முதல் விஷயம்தான் இந்த விக்கிரக வழிபாடு. நல்ல ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். யாருடைய வீட்டில் விக்கிரகங்களும் தெய்வ வழிபாட்டிற்காக ஒரு பெண்மணியோ ஆண்மணியோ இருபத்தி நான்கு மணி நேரத்தில் குறைந்தது ஒரு ஆறு மணி நேரம் நான் தெய்வத்துக்காக செலவழிக்கிறேன் அப்படின்னா அது தப்பு கிடையாது. ஆனா அது உங்களை பண ஈர்ப்பு விதியிலிருந்து விலக்கி வைக்கும். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எப்படி விலக்கி வைக்கும் அப்படின்னா, நீங்க ஆன்மீக கதிர்வீச்சில் அதிகமாக பீடிக்கப்படுவீர்கள். ஆன்மீகம் என்பது ஒரு மனிதனுக்கு நல்ல வழிகாட்டுவது. அதுவே அதிக நேரமானால் அது முக்திக்கு வழிகாட்டுவது. முக்தி என்ற கேது உன்னை அடைய வேண்டும் என்றால் இந்த இடத்துல பொருள் பலம், உறவு பலம் இரண்டையுமே இழப்பதுதான் முக்தியினுடைய தன்மை. அப்போ மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நிறைய தெய்வ வழிபாடுகள், நிறைய விக்கிரக வழிபாடுகளை எடுத்துக்கொண்டு இந்த இடத்துல பணத்தை ஈர்ப்பதற்கு தவற விடுகிறார்கள். நன்றா புரிந்து கொள்ளணும். என் வீட்டில் ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் நான் விக்கிரக வழிபாடிலிருந்து எல்லா வழிபாடும் தொடர்ந்து செய்கிறேன் என்பவர் தான் வாழ்க்கையில வேலை இல்லாம இருக்கார். புரியுதுங்களா?
இல்ல சார், அப்போ கலசம் வச்சு மகாலட்சுமி பூஜை பண்றவங்க எல்லாம் அதற்கான இது பிரதிபலன் கிடைக்காதா சார்?
அதாவதுமா, கலசம் அப்படின்றது வந்து ஐம்பூதத்தினுடைய ஊடுருவல், அது வந்து பிரச்சனை கிடையாது. இப்போ வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியினுடைய வருகைக்காக நான் வாசனை திரவியத்தோடு நான் கலச பூஜை செய்கிறேன் அப்படின்னா அது அவருடைய மனதில் சுக்கிரனுடைய காரகம். மகாலட்சுமியை நீங்க பார்த்தாவே பொன், பொருள், நவநிதி எல்லாமே இருக்கும். அப்ப அவனுடைய எண்ணப்பாடு எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா பணத்தை ஈர்க்கிறதை நோக்கி மட்டும்தான் இருக்கும். நான் யாருக்காக சொல்ல வருகிறேன் அப்படின்னா, இப்போ நிறைய பேருடைய வீட்டுல பாக்குற எங்க திரும்பினாலும் சாய்பாபாவினுடைய விக்கிரகம், எங்க திரும்பினாலும் வந்து சிலைகளுடைய தாக்கங்கள், எங்க திரும்பினாலும் காமாட்சி, மேரு, என்னென்னவோ வந்துருச்சு. இந்த யூடியூப் ஆரம்பிச்சதுல இருந்து எது எதுவோ கொண்டு வந்து ஒரு வீடு எந்த திசை திரும்பினாலும் ஆன்மீக பொருளை தான் பார்க்குறோம். அப்போ ஒரு பொருள் தான் ஒரு கிரக காரகத்துவத்தை வெளிப்படுத்தும் நான் அடிக்கடி சொல்லுவேன். எந்த இடத்தில் வந்து புத்தகம் இருக்கிறதோ அது புதனுடைய காரகம், அதுல சரஸ்வதி வாசம் செய்யறா. எங்க அலங்கார தோரணை உள்ள பொருட்கள் இருக்கிறதோ, வாசனை மிகுந்திருக்கிறதோ அங்கு சுக்கிரன் இருக்கிறார். எங்கு வந்து நிறைய தெய்வ படங்கள், நிறைய விக்கிரகங்கள் இருக்கிறதோ அது அதன் பெயர் ஆசிரமம். புரியுதுங்களா? அதாவது இப்ப நான் அவங்கள வந்து தெய்வ வழிபாடு பண்றாங்கன்னு தவறு சொல்லல, அவர்களால் இன்னொருவருடைய கர்மாவை தீர்க்கிற அளவுக்கு அவங்க ரெடி ஆயிடுறாங்க. பட் தன்னுடைய கர்ம வினையில தனக்கு தேவையான பொருளை ஈட்டுவதற்கு அது தயாரான குணம் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணுமா. ஏன்னா தெய்வ வழிபாடு என்பது இன்று நான் இதை செய்ய போகிறேன், அதற்கான காரிய வெற்றியை அமைத்து கொடு என்பதினுடைய கோட்பாடு தான். காலபுருஷ லக்னம் பன்னெண்டு பாவங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு தொழில் ஒவ்வொரு உணர்வுகளை வெளிப்படுத்துது. அப்போ தெய்வ வழிபாடு என்பது பனிரெண்டாம் பாவமும் லக்ன பாவத்தையும் தொடர்பு படுத்தி காலையில நாலரைல இருந்து ஆறு மணிக்குள்ள அது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமும் நம்ம மனுஷால் என்ன பண்றாங்கன்னா இருக்கிற பதினோரு பாவத்தை ஆக்டிவேட் பண்றதுலயும் தெய்வத்தை ஈடுபடும் பொழுது நீ முழு சன்னியாசியா தானே மாறுற. அப்ப முழு சன்னியாசி ஆகும் பொழுது உனக்கு எப்படி பொருள் ஈர்ப்பு ஏற்படும்? நல்ல ஒரு விஷயத்தை நீங்க கவனிங்க. எவர் ஒருவர் பொருள் பலம் படைத்த ஒரு மிகப்பெரிய நிலையில் இருக்கிறாரோ அவர் தெய்வ வழிபாட்டுக்கு தனியா டைம் ஒதுக்கியிருப்பாரு, படிக்கிறதுக்கு தனியா டைம் ஒதுக்கியிருப்பாரு, சிற்றின்பத்துக்குன்னு தனியா டைம் ஒதுக்கியிருப்பாரு, நல்ல உணவுகளை சாப்பிட்றதுக்கு டைம் ஒதுக்கியிருப்பாரு, விளையாடுவதற்கு டைம் ஒதுக்கியிருப்பாரு, உறவுகளோடு பேசுவதற்கு, இப்படி காலத்தை வகுத்து அதை வந்து பழக்க தெரிந்த ஒரு மிக பிரம்மாண்டமான அமைப்பு தான் பண ஈர்ப்பு விதி. நான் ஏன் இந்த இடத்துல ஆன்மீகத்தை மட்டுமே அழுத்தி பேசுகிறேன் அப்படின்னா, மக்களுடைய தவறான கண்ணோட்டம், இப்படியெல்லாம் நாம் தெய்வத்தை வைத்தால் நமக்கு பணம் வரும், தெய்வம் கண் திறந்து பார்க்கும், அது தவறு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. தெய்வத்தை நீங்கள் அதிகப்படுத்தும் பொழுது கேது காரகம் வலுத்து நீங்கள் ஆன்மீக உச்சத்தை தான் அடைய முடியுமே தவிர பொருள் உச்சத்தை அடைய முடியாது. இதனுடைய மிகப்பெரிய எடுத்துக்காட்டு வடகிழக்கில் சிறிய பூஜை அறை, தென்கிழக்கில் கழிவறை. நல்லா புரிஞ்சுக்கணும். வடகிழக்கில் சிறிய பூஜை அறை, தென்கிழக்கில் கழிவறை. இது ரெண்டு அமைப்பும் யாருடைய வீட்டில் இருக்கிறதோ அங்க மருத்துவராகவும் வீடு செயல்படும். அதே சமயத்தில் பொருள், அதே போல உறவு ரெண்டுமே இருக்காது.
சரிங்க சார், பணம் எங்களுக்கு மழையா கொட்டணும் சார், அதற்கு விதிமுறைகள் என்ன இருக்கு?
அதாவதுமா, நான் அடிப்படையில மீண்டும் சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு மனிதனுக்கு தெய்வ வழிபாடு என்பது உன்னை பக்குவப்படுத்திக் கொள்ளவும் உன்னை ஒரு சக்தி வழிநடத்துகிறது என்பதினுடைய வெளிப்பாடு தான். புரியுதுங்களா? அப்போ அதற்கென்று தயவு செய்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்குங்கள். எல்லா நேரமும் தெய்வ வழிபாட்டை தெய்வத்தை பற்றியே சிந்தித்திருந்தால் அதனுடைய காரகம் செயல்படும். அதை நான் தவறுன்னு சொல்லல. பணத்தையோ பொருளை பற்றியோ என்ன பண்ண முடியாதுன்னா ஈர்க்க முடியாது. அதே போல தெய்வ வழிபாட்டுக்கு நாம் எப்படி நாம் நேரத்தை ஒதுக்குகிறோமோ அதே போல அறிவுத்திறனை வளர்த்து கொள்ளக்கூடிய புதன் காரகம் என்ற புத்தகத்திற்கும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வித்திடுங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வேறு ஒரு அடுத்த நிலைக்கு உங்களை தயார் செய்வதற்கு உங்களை உத்வேகப்படுத்தும். அதே போல கட்டாயமாக செவ்வாய் காரகமான விளையாட்டுக்கும் உங்களை உத்வேகப்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்களுடைய உடலையும் எண்ணத்தையும் சீராக்கும். ஏன்னா நம்மளுடைய முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தினுடைய தாக்கத்திலும் ஒரு நல்ல சிறப்பான செய்தி, அந்த சிறப்பான செய்தி தான் பண ஈர்ப்பு விதி. இதையெல்லாம் யார் நடைமுறைப்படுத்துகிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் அப்படின்றத நாம புரிந்து கொள்ளணும். சரி, இப்போ முதல் விஷயம், ஒரு வீட்டுல பணம் ஈர்ப்பதற்கு தடையாக இருப்பது எது அப்படின்னா வீட்டினுடைய சுவர், வீட்டினுடைய வெளிச்சுவர். இந்த வீட்டினுடைய வெளிச்சுவரிலேயோ வீட்டினுடைய சுவரிலேயோ விரிசல்கள், பூச்சி வெட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பெயிண்ட் வந்து தண்ணியில ஊறி போயிட்டு நிறைய பூச்சி வெட்டு போல இருக்கக்கூடிய அமைப்பு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா காம்பவுண்ட் பாத்தீங்கன்னா ஒரு பகுதி உடைந்து ஒரு பகுதி சரியா இருக்கிற மாதிரியான பொசிஷன் இருந்துச்சுன்னா அவ்வீட்டில் கண்டிப்பாக பணத்தை ஈர்க்கக்கூடிய வாய்ப்பு குறையும். அதனால வீட்டுல வந்து நிறங்களுக்கு, பூச்சிகளுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுங்கள். இது முதல் விஷயம். இது பணத்தை ஈர்க்கிறதுக்கு நம்ம வீடு தயாராகிறதுனுடைய முதல் அமைப்பு. இரண்டாவது, உங்களுடைய வீட்டினுடைய தலைவாசலுக்கு எதிரேயோ அல்லது வீட்டினுடைய தலைவாசலுக்கு முன்பாகவோ மரமோ கழிவறையோ இருந்தால் முடிந்தவரை நீங்க என்ன செய்ய வேண்டும் என்றால் அதை தகர்த்தெறிய வேண்டியது அவசியம். ஏன்னா நான் சொல்றது வீட்டினுடைய தலைவாசலுக்கு நேர்கோட்டில், நீங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்குன்றத தான் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா குழம்பப்படாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தாலும் அதை தவிர்த்து விடுவது நல்லது. இது வீட்டினுடைய தலைவாசலுக்கு முன்பகுதி சுத்தமாகவும் மரம் மரம் மீன்ஸ் அதுக்கு நேரா இல்லாமலும் இருந்தால் கட்டாயமாக அந்த வீடு இரண்டாம் கட்டமாக பணத்தை ஈர்ப்பதற்கு தயாராகிறது. மூன்றாவது கட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒருவருக்காவது உணவு கொடுக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அது எந்த ஜீவராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம்.
அப்படி நீங்கள் உணவு கொடுக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் உங்களை அறியாது இந்த சந்திராஷ்டமம், ஏழரை சனி, மன ரீதியாக நீங்கள் ஏற்படக்கூடிய தாக்கத்திலிருந்து கட்டாயமாக விடுதலை கிடைக்கும். இது மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா, அடிப்படையில நீங்கள் தொழில் வளமை பெற வேண்டும் என்றால் அந்த இடத்துல விஷ்ணு துர்க்கையினுடைய வழிபாட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். விஷ்ணு துர்க்கையினுடைய வழிபாடு என்பது தொழில் மேன்மையை அதிகம் உங்களுக்கு வழங்கும். நான் சொல்றது ரொம்ப கடனாளியா இருக்க, எல்லா கடவுளையும் கும்பிட்ட எதுவுமே கிடைக்கலன்னு நினைக்கிறவா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு விஷ்ணு துர்க்கையை எழுத்து வழிபடுங்கள். அந்த விஷ்ணு துர்க்கையை வழிபடும் பொழுது நாம் என்ன பொருளை பயன்படுத்த வேண்டும் என்றால் மாதுளை பூ, நாகலிங்க பூ, மருதாணி பூ, இந்த மூன்று பூக்களை வந்து இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யும் பொழுது அந்த இடத்துல நிச்சயமாக பண ஈர்ப்பு விதி சரியாக செயல்படும், பணத்தை ஈர்க்கலாம், உழைப்பு பெருகும். இறுதியாக வந்து பாத்தீங்க அப்படின்னா தங்க நாணய குவியல், நீங்க வந்து வெள்ளியில வந்து கோல்டு பிளேட்டட் போட்டதோ அல்ல பித்தளையில வந்து கோல்டு பிளேட்டட் போட்ட தங்க நாணயங்களை காலையில விழித்த உடனே நீங்க வந்து படுக்கை அறையிலேயோ அல்லது வரவேற்பறையிலேயோ வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்குள் பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான சக்தி கிடைக்கும் என்பது நான்காவது அடிப்படையான விஷயம். அதே போல உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அற்புதமான பண ஈர்ப்பு விதி மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம், ஓம் ஸ்ரீம் கிரீம் I'm மகாலட்சுமியை கமலதாரிண்யை சிம்மவாகின்யை ஸ்வாஹா. இதை வந்து நீங்க பணத்தை ஈர்க்கணும்னு நினைக்கிறவா சொல்லி வாருங்கள். நிச்சயமாக மேன்மை கிடைக்கும், மாற்றம் கிடைக்கும், வாழ்வில் உறுதியான பணத்தை ஈர்த்து மேன்மையோடு வாழ்வீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.
காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு, இது கூட கொஞ்சம் ஆன்மீகமும் சேர்த்துக்கோங்கன்னு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
இறைவன் உங்களுடைய வாழ்வில் எல்லா விதமான நலங்களையும் வளங்களையும் வாரி வழங்கட்டும். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
வருகுது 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 வேல் முற்றும் வினையது விலகுது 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 பார் கற்ற தமிழது இனியது இனியது இனியது.